Use your headphone. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
பிரியா வழக்கம் போல வார இறுதி நாட்கள்ல தன்னோட குழந்தைகளை கூட்டிட்டு தன்னோட தாய் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு தன்னோட கணவன்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. கணவன் குணசேகரனை பார்த்து, என்னங்க நான் போயிட்டு வர்றதுக்கு 2 நாளைக்கு மேலாகும், நான் எப்பொழுதும் போல ஞாயிற்றுக்கிழமை வந்து சேர மாட்டேன், திங்கட்கிழமை காலையில தான் வருவேன். என்னோட மாமா பையனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்குது, அந்த விஷயமா நான் போகணும், அதனால திங்கட்கிழமை காலையில தான் வருவேன். உங்களுக்கு 2 நாளைக்கு தேவையான அனைத்து சாப்பாடும் ஃப்ரிட்ஜில் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நீங்க சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குங்க, உடம்புக்கு எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைகள் முன்னாலே தன் கணவனுக்கு ஒரு அன்பான ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு அந்த இடத்தை விட்டு பிரியா தன் தாய் வீட்டுக்கு கிளம்பி போறா. இரவு 8 மணி இருக்கும். நேர வீட்டுக்கு போய் சேர்ந்து தன் தாய் வீட்டுல தன் குழந்தைகளை விட்டுட்டு அப்பத்தாங்க ஒரு விஷயத்த நோட் பண்றா. ஆஹா, நம்ம நாளைக்கு திருமணத்துக்கு போறதுக்காக வச்சிருந்த அந்த புடவையை அங்கே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 கிலோமீட்டர் தூரம் தாங்க இருக்கும் தன்னோட கிராமத்துக்கும் தன்னோட கணவன் கிராமத்துக்கும். அந்த நேரத்துல பிரியா தன்னோட ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வேகமா வர்றா அந்த புடவையை எடுக்கிறதுக்காக. நேர வீட்டுக்கு வந்தவ ஸ்கூட்டியை நிறுத்திட்டு நேர போய் கதவை தட்டலான்னு பாக்குறா. அங்க ஒரு பெண்ணோட காலடி செப்பல் கிடக்குதுங்க. இந்த விஷயத்தை பார்த்த குழம்பி போன அந்த பிரியா தன்னோட செப்பல் மாதிரியும் கிடையாது, நம்ம தான் செப்பல் போட்டு போயிருக்கோமே, இது யாரோடதா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே நிற்கும் பொழுது வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெண்ணோட சிரிப்பு சத்தமும் முனகல் சத்தமும் கேக்குது. இதில் அதிர்ச்சி அடைந்த பிரியா என்ன நடக்குதுன்னு தெரியல என்று பதறி போய் வீட்டு பின்புறமா போய் பார்க்கறா. பின்புறம் போய் பார்த்தோம்னா அந்த பெட்ரூம் ஜன்னல் வழியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா போய் அந்த ஜன்னல்ல எட்டி பார்க்கறா. அவள் கண்ட காட்சி எந்த ஒரு பெண்ணும் தன்னோட கணவன் கூட இன்னொரு பெண்ணை சேர்த்து பார்க்க சத்தியமா விரும்ப மாட்டா. ஆனா அவ பார்த்தது அந்த ஒரு காட்சி. அந்த நிமிஷம் அவ உடைஞ்சு போய் அவ இதயம் ரெண்டா உடையுதுங்க. அப்படியே அவ கண்ணுல இருந்து பொல பொலன்னு தண்ணீர் தார தாரையா கொட்டுது. அந்த நேரத்துல அவள் எந்த பெண்ணும் எடுக்கக்கூடாத ஒரு முடிவை எடுக்கிறா. மிகவும் பயங்கரமான ஒரு முடிவை எடுக்கிறா. வாங்க நண்பர்களே, இந்த முழு கதையும் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சண்முக பிரபு. Welcome to மாய மர்மங்கள். மேலும் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. அந்த உண்மையான அமானுஷ்ய சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். நான் ஏற்கனவே சொன்ன சம்பவம் 2015வது காலகட்டத்தில் நடந்தது. இந்த சம்பவத்தை நமக்கு யாரு எங்கிருந்து அனுப்பியிருக்குதுன்னு பார்த்தோம்னா சாந்தி அப்படிங்கிறவங்க தாங்க நமக்கு அனுப்பியிருக்காங்க. ஈரோட்டிலிருந்து இந்த சம்பவத்தை நமக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த சம்பவம் யாருக்கு நடந்ததுன்னு பார்த்தோம்னா இந்த சாந்தி கூட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த அந்த பிரியாவுக்கு தாங்க நடந்தது. இந்த சம்பவம் 2015வது காலகட்டத்தில் நடந்தது. அங்க நண்பர்களே, அந்த சம்பவத்தை முழுமையாக முதல்ல இருந்து பார்ப்போம்.
இந்த சம்பவம் 2006 2007 காலகட்டத்தில் ஆரம்பமாகுது. இந்த பிரியாங்கிற அந்த பெண்ணுக்கு ஒரு 20-21 வயது இருக்கும். அந்த காலகட்டத்தில் ஈரோடுல இருந்து திருச்செங்கோடு போற வழியில பள்ளிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு பக்கத்துல உள்ள ஒரு கிராமத்துல இந்த பெண் தன்னோட அம்மா கூட வசிக்கிறாங்க. இவருக்கு அப்பா கிடையாது. இந்த பெண்ணும் தனது அம்மாவும் தனியாக வசிக்கிறாங்க அந்த கிராமத்துல. இவள் தினமும் வேலைக்கு சென்று வருகிற வழியில ஒரு பழக்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காருங்க. அந்த பையனுக்கு ஒரு 25 வயது இருக்கும். அவர் பெயர் தான் குணசேகரன். அவரோட குடும்பத்தை பார்த்தோம்னா அவருக்கும் அப்பா கிடையாதுங்க. அம்மா அவர் மட்டுமே தனியா வசிக்கிறாங்க. இவருக்கு திருமண வயது ஆகுது. இந்த காலகட்டத்துல இந்த பிரியா அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போகும் பொழுது இந்த சாந்தியோட ஒரு நட்பு ஏற்படுதுங்க. அந்த சாந்தி தாங்க இந்த கதையை நமக்கு முழுசா சொல்லியிருக்காங்க. இவர்கள் தினமும் வேலைக்கு போய்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த குணசேகரனோட பழக்கடையில பழம் வாங்குவது, அவர் கூட பழகுவதுமாக மிகவும் நெருக்கமான ஒரு நட்பு வருதுங்க. இது காலப்போக்குல காதலா மாறி இவர்கள் இருவரும் உயிருக்கு உயிரா ஒரு 2 வருஷம் காதலிச்சு 2008 2009 காலகட்டத்துல இரு வீட்டார்கள் சம்மதத்தோட இவர்கள் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதாவது இரு வீட்டிலையும் தாய்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, தந்தைகள் இருவருக்குமே கிடையாது. தன்னோட சொந்தக்காரர்கள் அனைவரும் இந்த திருமணத்தை சீரும் சிறப்புமா நடத்தி வைக்கிறாங்க. இவர்கள் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக திருப்தியா போயிட்டு இருக்குங்க. அதன் பரிசா இவர்கள் வாழ்க்கையில 2 அழகான பெண் குழந்தைகளை பிறக்கிறாங்க. 2015 காலகட்டமும் வருது. இவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள் வந்துடுறாங்க. ஒரு பெண்ணுக்கு 5 வயதும் ஒரு பெண்ணுக்கு 3 வயதும் ஆகுது. இந்த பிரியாவும் வேலைக்கு போறதை நிறுத்தாம திருமணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தைகள் கொஞ்சம் பெரியவங்கள் ஆனதுக்கு அப்புறம் வேலைக்கு போயிட்டே தான் இருக்காங்க. இந்த குணசேகரனும் தள்ளுவண்டியில வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் ஒரு சின்னதா ஒரு பழக்கடை வச்சுக்கிட்டு பள்ளிப்பாளையம் பக்கத்திலேயே பழக்கடை நடத்திக்கிட்டு இருக்காருங்க. இந்த பிரியா எக்ஸ்போர்ட் கம்பெனி வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. இவர்களுடைய கணவரான அந்த குணசேகரன் 9-10 மணி ஆகும், சில சமயம் 11 மணி கூட ஆகும். சராசரியா சொல்லணும்னா ஒரு 9:30-10 மணிக்கெல்லாம் எப்பொழுதுமே வந்துருவாருங்க. இவர்களுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமா சீரும் சிறப்புமா போய்கிட்டு இருந்துச்சுங்க. தன்னோட அன்பு காதலன், அழகான கணவன், அவன் கூட சிறப்பாக இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டுட்டு நிம்மதியா இருக்காங்க. இவர்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. யாரோட வாழ்க்கையாவது சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சுன்னா தான் ஒரு சில பேருக்கு பிடிக்காதே. அந்த மாதிரி இவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு விதி வந்து விளையாண்டது. அந்த விதி ஒரு பெண்ணோட ரூபத்துல அவர்கள் வாழ்க்கையில வந்து சேருதுங்க. அதாவது இந்த பள்ளிப்பாளையம் பகுதியில பழக்கடை நடத்திக்கிட்டு இருந்த அந்த குணசேகரனுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த தன்னோட கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண் அந்த இடத்துல இட்லி கடை நடத்திக்கிட்டு வர்றாங்க. அவர் கணவனை பிரிந்து தனியாக இட்லி கடை நடத்திக்கிட்டு இருக்க அந்த பெண்ணுங்க. அந்த பெண்ணும் இந்த குணசேகரனோட ஒரே ஊர் தாங்க. ஒரே கிராமத்தை சேர்ந்த இருவரும் பக்கத்துல பக்கத்துல தாங்க கடை. அந்த பழக்கம் நாளடைவுல அவர்களுக்கு இடையில் ஒரு இனம் புரியாத ஒரு நெருக்கமா வாருதுங்க. அவர்கள் 2 பேருக்கும் ஒரு தப்பான உறவு உருவாகுது. இது நீண்ட நாளா நடந்துகிட்டு தாங்க இருக்குது. ஆனா இந்த பிரியா தன்னோட கணவன் மேல இருக்கிற முழு நம்பிக்கையால இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சே பார்க்கல. தன்னோட காதுக்கு அரச புரசலா சில செய்திகள் வந்தாலும் தன்னோட கணவன் மேல உள்ள முழு நம்பிக்கையால இந்த விஷயத்த இவ சுத்தமா நம்பவே இல்லை. இந்த பிரியாவோட வீட்டோட அமைப்பை பத்தி பார்த்துருவோம். அந்த கிராமத்துல அந்த காலகட்டத்துல அனைத்து வீடும் ஓட்டு வீடுகளா தாங்க இருந்திருக்கு. அனைத்து செவத்திலையுமே வெள்ளை சுண்ணாம்பு தான் அடிச்சிருப்பாங்க. இவர்கள் வீடு 2 போர்ஷனா இருக்குதுங்க. ஒரே வீடு தாங்க, ஆனா 2 வாசப்படி 2 வீடா தடுத்து கட்டியிருக்காங்க. பிற்காலத்துல தேவைப்பட்டா ஒரு வீடை வச்சுக்கிட்டு ஒரு வீடை வாடகைக்கு விட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தாங்க இவங்க வீடு அமைப்பு இருக்குது. இவர்கள் வீட்டுக்கு முன்பாக, அதாவது இவங்க வெளியில தாங்க பாத்ரூம் வச்சு கட்டியிருக்காங்க. ஒரு வீட்டை சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கும் இன்னொரு வீட்டுல தாங்க இவர்கள் அனைத்து உடைமைகளையும் வச்சிருக்காங்க. அந்த வீட்டுல தாங்க நைட்டெல்லாம் படுத்து தூங்குறதும், தன்னோட கணவன் குழந்தைகளோட அந்த வீட்டுல அந்த பிரியா படுத்து தூங்குறதும், இந்த சமையல் பண்ற அந்த வீட்டுல தன்னோட மாமியார் மட்டும் தனியா தூங்குவாங்க. இப்படி நல்லா போய்கிட்டு இருந்த அந்த பிரியாவோட வாழ்க்கையில அந்த மைதிலி நுழைந்ததுக்கு அப்புறம் இவர்கள் வாழ்க்கை சிதறி போனது. அன்று ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு இரவு வந்த அந்த பிரியா, அது வெள்ளிக்கிழமை இரவு. இவள் எப்பொழுதுமே வாரமானா தன்னோட தாய் வீட்டில் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வர்றது தாங்க வழக்கம். இவள் வாழ்க்கையிலே செய்த முதல் தப்பு என்னன்னா, தன்னோட கணவனை நம்பி இந்த வீட்டுல விட்டுட்டு வாரமானா தன்னோட தாய் வீட்டுக்கு போயிட்டு வந்தது தாங்க. எப்பொழுதும் போல வேலையை முடிச்சுட்டு நேரா வீட்டுக்கு வந்துடுறா. வந்தவ தன்னோட குழந்தைகளை கூட்டிக்கிட்டு தன்னோட மாமியார்ட்டையும் சொல்லிட்டு தன் கணவன் வரும் வரை வெயிட் பண்றா. தன்னோட கணவன் 9 மணி வாக்குல வந்துடுறாரு. அன்று தன்னோட கணவன்கிட்ட சொல்றா, என்னங்க நான் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் என்னால வர முடியாது, திங்கட்கிழமை காலையில தான் வருவேன். என்னோட மாமா பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க, அதனால நான் போயிட்டு திங்கட்கிழமை தான் வருவேன், கோச்சிக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு தன்னோட ஆசை காதலனுக்கு ஒரு முத்தத்தை தன்னோட குழந்தைகள் முன்னாடியே கொடுத்து அந்த இடத்த விட்டு தன்னோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு பிரியா குழந்தைகளையும் கூட்டிட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கு போய் சேர்றாங்க. இவள் தன்னோட தாய் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு 9:30 ஆகுதுங்க. அவங்க தாய் வீடு பக்கத்துல 1 கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அந்த கிராமம் நெடுகவே வீடுகள்லாம் நிறைய இருக்கிறதுனால இரவு நேரம் மாதிரியே தெரியாதுங்க. நிறைய விளக்கு வெளிச்சம் நிறைய இருக்கும். அதனால் எந்த பயமும் இல்லை. தான் பிறந்து வளர்ந்த அதே ஊரும் இந்த ஊரும் அருகருகில இருக்கிறதுனால இவளுக்கு எந்த பயமுமே இருக்காது. இவள் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாங்க ஒரு விஷயத்த மறந்திருக்கா. அதாவது திங்கட்கிழமை போறதுக்காக ஆசையா எடுத்து வச்ச நகைகள் மற்றும் புடவைய அங்கேயே வச்சுட்டு வந்துடுறா. உடனே தன்னோட கணவனுக்கு தகவல் சொல்லலாம் நினைக்கிறா. ஆனா தன்னோட கணவன் இப்பதான் வந்து படுத்திருப்பாரு, நம்ம அவரை தொந்தரவு பண்ண வேணாம், வண்டியை எடுத்துட்டு போனோம்னா 10 நிமிஷத்துல நம்ம போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு நேரா வர்றா. ஸ்கூட்டியை நேரா கொண்டாந்து நிறுத்திட்டு வீட்டு கதவை போய் தட்டுறதுக்கு போறா. அப்பத்தாங்க ஒரு விஷயத்த நோட் பண்றா. தன்னோட வீட்டு வாசல் முன்னாடி ஒரு பெண்ணோட செருப்பு கிடக்குதுங்க. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த இந்த பிரியா, இந்த செருப்பு யாருது அப்படின்னு யோசிக்கிறா. அப்ப ஒருவேளை எல்லாரும் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு தன்னோட வாழ்க்கையில முதல் முறையா ஒரு சந்தேகம் வருதுங்க. அந்த சந்தேகம் வந்த உடனே அவளால தாங்க முடியல, மனம் நொறுங்கி போறா. ஐயோ அப்படியெல்லாம் இருக்காது, இது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு காதை கொஞ்சம் கூர்மையா கதவு அருகில வச்சு கேட்கிறா. உள்ள ஒரு பெண்ணோட சிரிப்பு சத்தமும் மெல்ல முனகல் சத்தமும் கேக்குது. இதுல அதிர்ச்சி அடைந்த பிரியா மனச கல்லாக்கிட்டு தன்னோட பெட்ரூமை எட்டி பார்க்கலாம்னு பின்பக்கமா அப்படியே வர்றா. நேர வந்தவ ஜன்னல் ஓரமா நின்று அந்த ஜன்னலை எட்டி பாக்குறாங்கங்க.
எந்த ஒரு பெண்ணும் தன்னோட கணவனை இந்த கோலத்துல எந்த பெண்ணும் பார்க்க விரும்பவே மாட்டா. ஆனா அப்படி ஒரு காட்சியை அவ பாக்குறா. தன்னோட கணவன் இன்னொரு பெண்ணோட தான் படுத்திருந்த அதே கட்டில்ல அந்த மாதிரி ஒரு விஷயத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த காட்சியை பார்த்த அந்த பிரியா அடுத்த நிமிஷம் அவளோட இதயம் அப்படியே ரெண்டா உடையுது, மனசு துடிக்குது, பதறுது. ஏன்னா அவ முழுசா தன்னோட கணவனை காதலிச்சா, தன்னோட கணவனை முழுசா நம்பினா. இந்த மனுஷனா எனக்கு துரோகம் பண்றாரு அப்படின்னு அந்த இடத்துல அப்படியே உடைஞ்சு போய் அப்படியே உட்கார்றா. அடுத்த நிமிஷம் அவ கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரையா கொட்டுதுங்க. ஒரு நிமிஷம் கூட குழந்தைகளை பத்தி யோசிக்காம தன்னோட மாமியார் இருக்கிற அந்த ரூமுக்கு, அதாவது இந்த சமையல் செய்யற அந்த ரூமுக்கு போய் மண்ணெண்ணெய் கேனை எடுத்துட்டு வந்து வெளியில நின்றபடியே உடல்ல ஊத்தி தீயை கொளுத்திக்கிட்டு அந்த தீக்கு இரையா போறாங்க. இவள் எந்த சத்தமும் போடல, எந்த கூப்பாடும் போடல. அந்த காட்சியை பார்த்த அடுத்த நிமிஷமே இவ உடைஞ்சு போனதுனால இப்படி ஒரு கோரமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தன்னோட உடம்புல அந்த நெருப்பு பட்ட உடனே இவள் மனசுல இருந்த அந்த வேதனையெல்லாம் கத்தி கூப்பாடு போடவுமே இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்க தன்னோட மாமியார் எல்லாரும் எழுந்து பாக்குறாங்க. அதற்குள்ளாரவே அவளோட உடம்பு முழுசுமா எரிஞ்சு அந்த இடத்துல கறிக்கட்டையா விழுகிறா. இந்த காட்சியை பார்த்த அந்த கொடூரன் குணசேகரன் உடனடியாக வீட்டுக்கு பின்புறமா உள்ள கதவை திறந்து அந்த மைதிலிய அது வழியா அனுப்பி விட்டுறாரு. இவள் தற்கொலை பண்ணது எந்த காரணத்துல அப்படின்னு அந்த கிராமத்துல இருந்த சில பேருக்கு மட்டுமே தெரியும். தன்னோட அம்மாவுக்கு கூட தெரியாம தாங்க இந்த குணசேகரன் அந்த வீட்டுல அந்த பெண்ணோட உல்லாசத்துல இருந்துகிட்டு இருந்திருக்காரு. அந்த இடத்துல பிரியா உயிரை விட்டுறாங்க. அவளுக்கு தேவையான அந்த நல்லடக்கத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிடறாங்கங்க. இது போலீஸ் கேஸ் ஆகுது, இது தற்கொலை தான், கொலை இல்லைன்னு முடிவெடுத்துறாங்க. அந்த அம்மாவுக்கும் தன்னோட மருமகன் தங்கமான மருமகன் தானே அப்படின்னு இது நாள் வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த விஷயமெல்லாம் அவங்களுக்கும் தெரியாது அப்படிங்கிறதுனால இவங்க எந்த ஒரு போலீஸ் கேஸுக்கும் போகாம அப்படியே அந்த நிகழ்வு முடிஞ்சிருதுங்க. ஒரு 7 நாள் கடந்திருக்கும். அந்த 7 நாளைக்கு அப்புறம் அந்த குணசேகரன் தன்னோட மனைவி இறந்துட்டா, தன்னோட வாழ்க்கையில இருந்த அந்த இடைஞ்சலும் ஒளிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த மைதிலிய தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து மறுபடியும் உல்லாசத்துல ஈடுபடுறாரு. அதற்கப்புறம் இருவரும் பெட்ரூம்ல இருந்து பேசிக்கிறாங்க. நான் தானே இனிமே உனக்கு பொண்டாட்டி, என்ன கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம். உன் 2 குழந்தைகளையும் ஒரு குழந்தைய உங்க அம்மா வச்சுக்கட்டும், இன்னொரு குழந்தைய அவங்க அம்மா வீட்டுல விட்டுறலாம், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கள் 2 பேரும் பேசிக்கொண்டே அவர்கள் படுப்பதற்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அவர்கள் வீடு முழுக்க ஒரே மண்ணெண்ண வாசனைங்க, தீஞ்சு போன ஸ்மெல் வருது, வீடே ஜில்லுன்னு ஆகுதுங்க. இவர்கள் வீடு ஒரு ஓட்டு வீடு தாங்க, மிகவும் வெக்கையா தான் இருக்கும். அந்த நேரமா அப்படியே வீடு ஜில்லுன்னு மாறுதுங்க. என்னடி மழை வர போது போல இருக்கே, அவள் கையை பிடிச்சு இழுக்கிறாரு. ஆனா இந்த மைதிலிக்கு உள்ள ஒரு நடுக்கம், திடீர்னு எப்படி வீடு ஜில்லுன்னு மாறுது அப்படின்னு யோசிக்கிறா. அதே நேரத்துல திடீர்னு மண்ணெண்ண ஸ்மெல் வருது, அதுவும் ஏதோ தீஞ்ச ஸ்மெல் வருதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்கா. இந்த குணசேகரன்ட்ட இந்த மைதிலி கேட்கிறா, உனக்கு மண்ணெண்ண ஸ்மெல்லாம் வரலையா, தீஞ்சு போன ஸ்மெல் எதுவுமே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எனக்கு தாண்டி அந்த ஸ்மெல் வருது, அம்மா விறகரிக்கிறதுக்காக அங்க ஏதாவது ஊத்தி இருப்பாங்க, அந்த ஸ்மெல் வரும், பேசாம வந்து படு அப்படின்னு சொல்லி அவள் கையை பிடிச்சு இழுக்கிறாரு. அந்த நேரத்துல வீட்டு மூலையில இருந்த ஒரு சேரு திடீர்னு படக்குன்னு சாயுதுங்க கீழே டமார்னு. இதில் திடுக்கிட்ட மைதிலி ஆண் கத்துறா.
அந்த நேரத்துல குணசேகரனும் அந்த சேரை பாக்குறாரு. அந்த சேரு எப்படி தானா விழுந்துச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இதுல மைதிலி பயந்து போய் அந்த குணசேகரன் பக்கத்துல போய் வேகமா போய் உக்காடுறா. இதுல மைதிலி ரொம்பவே பயந்து போறா. பயந்து போனவ இன்னைக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறா. அதே மாதிரி ஒரு 2 நாள் போயிருக்கும். மறுபடியும் வர்றா வீட்டுக்கு மைதிலி. அதே நேரத்துல இரவு நேரத்துல அந்த பெட்ரூம்ல இவர்கள் 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து திடீர்னு கரண்ட் கட் ஆகுதுங்க. மறுபடியும் அதே மாதிரி அந்த ஸ்மெல் வருது. இந்த மண்ணெண்ண வாசனை எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் படுத்திருக்காங்க. 2 நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த இரவுல இருந்த அதே மாதிரி வீடு அப்படியே ஜில்லுன்னு மாறுது. இதுல நடுங்கிய அந்த மைதிலி அந்த குணசேகரனை கட்டி பிடிச்சிட்டு கட்டில படுத்துறா. அந்த நாள் அந்த விஷயம் அவர்களுக்குள்ள நடந்துருது. அதாவது இந்த பிரியா இறந்து போனதுக்கு அப்புறம் இவர்கள் 2-3 தடவை இவர்கள் சேர்றதுக்கு பாக்குறாங்க. இது நடக்கவே இல்லை. ஆனா அன்று கரண்ட் போன அன்ற இரவு அந்த விஷயம் அவர்களுக்கு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மைதிலி வெளியில தானங்க பாத்ரூம் இருக்கு, அந்த பாத்ரூம்ல போயிட்டு பாத்ரூம் போயிட்டு சுத்தமாயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் பாத்ரூம் போறா. பாத்ரூம் போயிட்டு கை காலை அலம்பி விட்டு கதவை திறக்கிறாங்க. அந்த நேரம் ஆல்ரெடி தான் அந்த இடம் கரண்ட் இல்லாம தானே இருக்குது. இவர்கள் வீட்டுக்கும் இந்த பாத்ரூமுக்கும் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸ் இருக்குங்க. ஒரே காம்பவுண்டுக்குள்ள பாத்ரூம் அந்த காம்பவுண்டு ஓரமா இருக்குது. அந்த பாத்ரூம்ல இருந்து வீட்டுக்குள்ள வரணும்னா ஒரு 10 அடி இருக்கும். தெருவிளக்கு வெளிச்சமும் கிடையாது. இவள் கையில இருக்க அந்த மொபைலோட வெளிச்சத்தை வச்சு தான் பாத்ரூம் போயிட்டு அது வழியா வர்றா. வெளியில வந்து பார்த்தா அடுத்த நிமிஷம் வெளியில வந்து பார்த்தா அந்த நிமிஷம் அரண்டு போயிடுறாங்க. அப்படி என்ன அந்த காட்சியை பாக்குறானா, இந்த பிரியா எரிஞ்சு செத்ததுக்கு அப்புறம் எப்படி அந்த உடம்பு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சோ அந்த உருவத்தை அப்படியே தத்ரூபமா பாக்குறா. அப்படியே அவ உடம்பு திகு திகுன்னு எரிஞ்சபடியே இருக்குது. ஆனால் அவள் முகம் தெளிவா இவளை பார்த்து முறைத்தபடியே இருக்குது. இந்த காட்சியை பார்த்து மிரண்டு போன அவ தட்டு தடுமாறி விழுந்து எந்திரிச்சு வேகமா வீட்டு வாசலை நோக்கி ஓடுறாங்க. ஓடி கதவை திறந்து கட்டில போய் தமார்னு விழுகிறா இடிச்சுக்கிட்டு. உடனே குணசேகரன் என்னாச்சுடி என்ன அப்படின்னு சொல்லி வேகமா கேட்கும்போது உடனே குணசேகரனை பிடிச்சி இழுத்து வெளியில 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 கதவை சாத்து கதவை சாத்துன்னு கத்துறா. என்னடி ஆச்சு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த மைதிலியை பார்த்து அந்த குணசேகரன் கேட்கும் பொழுது, யோ நான் சொல்றியா முதல்ல நீ கதவை சாத்தியா அப்படின்னு சொல்ல குணசேகரனும் என்னன்னு ஒண்ணுமே புரியாம வேகமா வந்து கதவை சாத்தி தாழ்பால் போடுறாருங்க. உடனே இந்த மைதிலியும் அந்த நேரத்துல வேர்த்து விறுவிறுத்து போய் உடம்பெல்லாம் வெளிரி போய் பெட்டில உட்கார்ந்தபடியே ஓன அழுகிறா. என்ன உன் பொண்டாட்டி சும்மா விட போறதில்ல, நான் தான் அனுபவிக்க போறேன், இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி ஓன்னு கத்துறா. என்னடி சொல்ற சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த குணசேகரனும் கோவமா மைதிலியை பார்த்து கேட்கும் பொழுது, நம்ம 2 பேரும் அன்னைக்கு எப்படி இருந்தோமோ அந்த விஷயத்தை பார்த்து தானே உன் பொண்டாட்டி செத்தா, அந்த செத்த காட்சியை மறுபடியும் இப்ப நான் பாத்ரூம் போயிட்டு வரும்போது அப்படியே பார்த்தையா, உன் பொண்டாட்டி அப்படியே எரிஞ்ச மேனிக்கு என்னை பார்த்து முறைச்சபடியே என் பக்கத்துல வந்தா, அப்படியே அவள்கிட்ட இருந்து விலகி தட்டு தடுமாறி நான் இங்க வந்து விழுந்தேன் அப்படின்னு சொல்லி அலறியபடியே அவன்கிட்ட நடந்த விஷயத்தை பூரா சொல்ல, இந்த குணசேகரன் மைதிலியை பார்த்து திட்டியபடி, நீ எந்த காலத்துல அடி இருக்க, இந்த காலத்துல பேயாவது பிசாசாவது, அவ போய் சேர்ந்துட்டா, அவளை திட்டி விட்டு பேசாம உட்காரியா அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. நான் சொன்னா நீ கேட்க மாட்ட, வெளியில போய் நீ பாரியா, அப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்றா. அட போடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குணசேகரன் ஏமா வெளியில வர்றாரு. வெளியில வந்து பாக்குற அவனுக்கு எந்த ஒரு காட்சியும் தென்படல. ஆனா மைதிலி அந்த பெட்டை விட்டு வெளியில எழுந்திருச்சு வரவே இல்லைங்க. இந்த குணசேகரனும் வெளியில வந்து பாக்குறாரு, இவருக்கு எந்த ஒரு காட்சியும் தென்படல. இவர் மறுபடியும் பாத்ரூம் போயிட்டு கைகால அலம்பி விட்டு வெளியில வர்றாரு. வந்த அடுத்த நிமிஷம் இவனுக்கும் அந்த காட்சி அப்படியே தெரியுது. தன்னோட மனைவி மேலெல்லாம் எரிஞ்சபடியே தன்னை முறைச்சு தன்னை நோக்கி வேகமா ஓடியாந்து வேகமா ஓடியாந்து கட்டி பிடிக்கிறா. இதுல குணசேகரன் எவ்வளவு கத்த பாக்குறான், இவனால முடியல. அந்த ஒரு நிமிஷம் அப்படியே மல்லாக்க கீழே விழுகிறாங்க. மைதிலிக்கு இந்த சத்தம் அப்படியே கேக்குது. ஆனா அவ வெளியில வரல. பக்கத்து ரூம்ல தானே தன்னோட அம்மா படுத்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த சத்தம் கேட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. தன்னோட மகன் கீழே அப்படியே மல்லாக்க கிடக்குறான். இந்த தாயும் எந்த ஒரு பதட்டமும் அடையாம நேர தண்ணி எடுத்துட்டு வந்து தன்னோட மகன் மூஞ்சில தெளிக்கிறாங்க. எந்திரா, என்னாச்சு, எந்திரா அப்படின்னு சொல்லும்போது, இல்லம்மா வந்தேன் வலிக்கிட்டு விழுந்துட்டேன், ஒன்னும் இல்லம்மா அப்படின்னு சொல்லி எழுந்து வர்றான். உடனே அந்த குணசேகரன் அம்மாவும் அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டு, நீ செய்யறது உனக்கே நல்லா இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அவனை கூட்டி கொண்டாந்து வீட்டு வாசல்ல விட்டுட்டு அந்த மைதிலியோட முகத்தை இந்த குணசேகரன் அம்மா பார்க்காமலே, தாண்டி நீ வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் எனக்கும் தெரியும், என்னோட மருமகளோட வாழ்க்கைய அநியாயமா அழிச்சிட்ட, அதுக்கு உண்டான தண்டனையை நீ கண்டிப்பா அனுபவிப்படி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அந்த போஷனான அந்த வீட்டுக்குள்ள போய் படுக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா குணசேகரன் நேரா ரூமுக்குள்ள வர்றாருங்க. ரூமுக்குள்ள வந்தவர் தாழ்பால் போடுறாருங்க. தாழ்பால் போட்டு இந்த மைதிலி பக்கத்துல போய் உட்கார்றாருங்க. மைதிலியும் குணசேகரனை பார்த்து கேட்கிறா, யோ உங்க அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுதாயா கண்டும் காணாம இருந்திருக்காங்க. சரி நீ இப்ப போனியே அந்த உருவம் உனக்கு தென்பட்டுச்சா அப்படின்னு சொல்லி குணசேகரனை பார்த்து கேட்கிறா. இந்த குணசேகரன் கீழே தலையை குனிந்தபடி பல்ல நர நரன்னு கடிச்சுக்கிட்டு இவளை மெதுவா திரும்பி பாக்குறாங்க. பார்த்தண்டி, நல்லாவே பார்த்தேன், அந்த உருவத்தை நான் நல்லாவே பார்த்தேன், நீ நல்லா பார்க்கல, இப்ப பாருடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த குணசேகரன் ஆக்ரோஷமா அவ முன்னாடி அப்படியே எரிஞ்சு போன பிரியாவோட முகம் ஒரு நிமிஷம் முன்னாடி வந்துட்டு போதுங்க. இந்த நிமிஷம் அந்த காட்சியை பார்த்த அந்த மைதிலி தன்னோட மானம் போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உயிரே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆணு கத்தி கூச்சல் இடுறாங்க. என்ன யாராவது காப்பாத்துங்கன்னு சொல்லி ஒரே கூச்சல் போடுறாங்க. ஆனா அந்த குணசேகரன் அவளை சும்மா விடல. அதாவது அந்த குணசேகரன் உடம்புல இருக்க அந்த பிரியா அவளை ஆசை தீர ஓங்கி ஓங்கி அரைகிறா, அரைஞ்சு அடிச்சு துவம்சம் பண்றா, அடியோ அடின்னு அடிக்கிறா. இவள் முகமெல்லாம் வீங்குது. அதுக்குள்ள பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் நேரா வந்துடுறாங்க. வேகமா வந்து கதவை உடைக்கிறதுக்கு எவ்வளவு ட்ரை பண்றாங்க, அவர்களால முடியல. பின்பக்க கதவையும் உடைக்க ட்ரை பண்றாங்க. அந்த நேரத்துல அந்த கதவு தானா திறக்குதுங்க. உள்ளே இருந்து அழுது அலறியபடி இந்த மைதிலி உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாம வெளியில ஓடியாடுறா. இந்த காட்சியை பூரா அந்த அக்கம் பக்கத்துல இருக்க அனைத்து வீட்டுக்காரங்களும் அந்த வீட்டுக்கு முன்னாடி தானே நிக்கிறாங்க. இந்த காட்சியை அப்படியே பாக்குறாங்கங்க.
இந்த காட்சியை பார்த்த அந்த குணசேகரனோட அம்மா, ஐயோ இப்படியெல்லாம் தெரிகிற ஆளுகளே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு புடவை எடுத்து கொண்டு வந்து அவளை போத்தி விட்டு, போய் தொல்டி சனியனை என் குடும்பத்தையே கெடுக்க வந்த அப்படின்னு அந்த இடத்துல அவளை விரட்டி விட்டுட்டு எல்லாரும் அந்த குணசேகரனை திரும்பி பாக்குறாங்க. இந்த குணசேகரன் வீட்டு வாசப்படிக்கு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு ஆக்ரோஷமா, என்னோட வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டா, இவளை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ள போயிட்டு கதவை சாத்துறாருங்க. உடனே பக்கத்துல நின்னவங்களாம், ஏண்டா நீ தான் உன் பொண்டாட்டி வாழ்க்கையை இவளோட சேர்ந்து நாசமாக்கிட்ட, இப்ப என்னமோ இவ உன் வாழ்க்கையை நாசமாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றியடா, இது உனக்கே நல்லா இருக்கான்னு திட்டிவிட்டு எல்லாரும் அங்கிருந்து போயிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது குணசேகரன் உடம்புல இருக்குது அந்த பிரியாவோட ஆன்மான்னு. அந்த மைதிலி அதற்கப்புறம் அந்த கிராமத்திலே இல்ல, அந்த ஊரை காலி பண்ணிட்டு அவ எங்க போனானே தெரியல. அதே நேரத்துல குணசேகரன் ஒரு மாத காலங்கள் எந்த ஒரு சாப்பாடும் சாப்பிடலைங்க. பித்து பிடிச்ச மாதிரி அதே வீட்டுக்குள்ளே உலாவிக்கிட்டு இந்த குணசேகரனோட அம்மா அவனை எப்படியாவது சரி பண்ணிடலாம்னு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. ஆனா இவங்கனால முடியல. பிரியா இறந்த அதே நாள் அடுத்த மாசத்துல அதே நேரம் அதே இடத்துல தன்னோட மனைவி பிரியா எப்படி மண்ணெண்ணெயை ஊத்திக்கிட்டு உடம்பெல்லாம் கொளுத்திக்கிட்டு இறந்தாலோ அதே மாதிரி இவனும் அந்த நேரத்துல தன்னோட உடம்புல மண்ணெண்ணெய் ஊத்திட்டு கொளுத்திட்டு இறந்து போறாருங்க. இந்த சம்பவத்தை சொன்ன அந்த சாந்தி, அண்ணே என்னோட ஃப்ரெண்டு இறந்து ஒரு மாசத்திலேயே தன்னோட கணவனை அவ கூடவே கூட்டிக்கிட்டு போனா. அதே நேரத்துல இந்த மைதிலி அந்த கிராமத்தை விட்டு ஈரோடு பக்கத்துல மறுபடியும் வந்து ஒரு ஏரியாவில் செட்டில் ஆனா. அதற்கப்புறம் 2023வது காலகட்டம் நினைக்கிறேனே, அந்த நேரத்துல இந்த பிரியாவோட குழந்தைங்களை பார்த்துட்டு வரலாம்ட்டு அந்த ஊருக்கு போய் நான் பார்க்கும் பொழுது அவர்கள் இருவரும் இறந்ததுக்கு அப்புறம் அந்த இரண்டு குழந்தைகளையும் இந்த குணசேகரனோட அம்மா தாங்க அந்த வீட்டுல வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பிரியாவோட அம்மாவும் அந்த குணசேகரனோட அம்மாவும் தான் அந்த குழந்தைங்களுக்கு ஆதரவா அந்த குழந்தைங்களை படிக்க வச்சுட்டு தன்னோட பேர பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்கிறாங்க. இந்த பிரியாவோட மாமியார்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது தானே அந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. போன வருஷம் தாண்டி அந்த நாசமா போனவ இருக்காளே அந்த மைதிலி எங்கேயோ பைத்தியமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா, போன இடத்துல இறந்து போயிட்டா, இந்த ஊர்ல தாண்டி மறுபடியும் கொண்டு வந்து அடக்கம் பண்ணாங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க. தன்னோட மருமக இறந்ததுக்கு அப்புறம் தனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை கேட்டு வாங்கிட்டா. ஆனா அவ செஞ்சது தப்பு. அவள் உயிரோட இருந்தே இவர்கள் ரெண்டு பேருக்கும் தண்டனையை கொடுத்துருக்கணும். இப்படி அநியாயமா செத்து போய் ரெண்டு பிள்ளைகளையும் இப்படி அனாதை ஆக்கிட்டு போயிட்டாடி அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுகும்போது எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுனே அப்படின்னு இந்த விஷயத்தை ஒண்ணு விடாம சொன்ன அந்த சாந்திக்கு ஒரு நன்றியை சொல்லிட்டு, மேலும் நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுபோல் உங்கள் வாழ்க்கையிலும் ஏதேனும் உண்மையான அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா அது நமது சேனல்ல நீங்க ஒளிபரப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. அந்த உண்மையான அதிபயங்கர சம்பவம் நமது சேனல்ல ஒளிபரப்பப்படும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சண்முக பிரபு.